அனைவருக்கும் ஜெய் பீம், வணக்கம். சரயு என்று அழைக்கப்படும் அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு குழந்தை ராமரின் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாரத பிரதமர் என்கின்ற அடிப்படையில் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னின்று நடத்தி வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆலயம் இருக்கும் இடத்தின் அந்த மாநிலத்தின் முதல்வர் என்கின்ற அடிப்படையிலே யோகி ஆதித்யநாத் அவர்கள் கலந்து கொண்டதாக ஏற்றுக்கொள்வோம். அதற்கு அடுத்த நிலையில் RSS இயக்கத்தின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் அமர வைக்கப்பட்டிருப்பது எந்த அடிப்படையிலானது என்பதனை யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராக இருக்கிறது. இந்த நேரத்தில் மத அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் பல்வேறு இடங்களிலே பல்வேறு வாத பிரதிவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அனைத்து அரசுகளும் பல்வேறு கடினமான வளையங்களை போட்டிருந்தன என்பது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இது தமிழ்நாட்டில் மட்டும் சற்று வித்தியாசமாகவே தோன்றுகிறது. யதார்த்தம் என்கின்ற அடிப்படையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது சொல்லி வைத்தார் போன்று மூன்று வகையான பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் பிரச்சனையாக்குவதற்கான முயற்சியை ஈடுபட்டது தெரிகிறது. ஒன்று, மேதகு ஆளுநர் அவர்கள் மேற்கு மாம்பலத்தில் இருக்கும் கோதண்டராமர் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு விருப்பமான முறையில் தரிசனம் செய்து திரும்ப வேண்டியவர். 365 நாட்களும் அங்கு பூசை புனஸ்காரங்கள் செய்கின்ற அந்தணர்களின் முகத்தை தினந்தோறும் பார்த்தவர் போல அவர்களுடைய நலன்களை விசாரித்து உங்கள் முகம் ஏன் இப்படி இருக்கிறது என்று தெரிந்து அறிந்து வைத்திருப்பவர் போல கோதண்டராமர் ஆலயத்தில் இருந்த பூசை புனஸ்காரங்கள் செய்கின்ற அந்தணர்களின் முகங்கள் அச்சத்தோடு காணப்பட்டது என்று அறிவித்திருக்கிறார். இவர் யாரை பற்றி சொல்கிறார்களோ அவர்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, கவர்னர் வருகிறார் என்பதனால் அதிகபட்சமான கவனம் செலுத்துவதற்காக இரவு நாங்கள் தூங்காமல் இருந்ததுதான் காரணம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இரண்டாவது, மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அயோத்தியில் நடைபெறும் விழாவை காணொலி மூலமாக கண்டுகளித்திருக்கிறார். அங்கு நடந்த அரசியலையும் நடத்தப்பட்ட அரசியலையும் மக்கள் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக வழக்கம் போல தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடுக்கடுக்காக வாதங்களையும் பிரதிவாதங்களையும் இன்று அடுக்கியதோடு மட்டுமல்லாமல் எப்படியாவது இன்று தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை கிளறிவிட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி செய்த ஒரு ராஜதந்திரமாகவே இது தெரிகிறது. நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது பதிலாக இவர்கள் அனைவரும் அயோத்திக்கு சென்றிருக்கலாமே, என்று கேட்டார். இதை நாம் ஏன் சொல்ல வேண்டும்? ராமருக்கு ஆலயம் இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டதென்றும் தற்பொழுது மசூதியை இடித்துவிட்டு மீண்டும் ராமர் கோவிலை கட்டுகிறோம் என்றும் அதற்கான இந்த விழாவில் வெற்றி விழாவாக புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருப்பவர்களிடத்தில் ஒரு கேள்வி. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் சுற்றுச்சுவர் முழுவதும் ஒரு காலத்தில் பகவன் புத்தரின் சிலைகள் இருந்ததே, அவைகள் அத்தனையும் எங்கு சென்றன? ஒரு மிக முக்கிய கேள்வியை பதிவு செய்வதற்காகவே இந்த பதிவினை நான் இடுகிறேன். இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அரசியலில் சாமானியர்களுக்கும் இருவேறு திசைகளில் பயணிக்கும் அரசியல் சித்தாந்தங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று சிலர் கேட்கக்கூடும். ஒவ்வொரு சித்தாந்தங்களும் வெற்றியடைந்து விடிவை நோக்கி பயணிக்கின்ற பொழுதுதான் காரணங்களில் இருந்து வெளிப்படும் விளைவுகளில்தான் மக்களால் அவைகளை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் சிந்தனையாளர்கள் தொலைநோக்கு பார்வையோடு முன்கூட்டியே இதனை அறிவிப்பார்கள், தெரிவிப்பார்கள் அல்லது ஆலோசனை கூறுவார்கள். மக்களே, நாடு எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது இருக்கிறது என்பதற்காக இந்த பதிவினை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த சூழ்நிலையினை இளைஞர்கள் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை அன்போடு அவர்கள் முன்வைக்கிறேன். தமிழகத்தில் கணக்கிடப்பட்டிருக்கும் 6.18 கோடி வாக்காளர்களுக்காக மட்டும் நான் இந்த செய்தியை பதிவு செய்யவில்லை. மதம், சமயம் என்கின்ற பெயரில் மனிதர்களை பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு இளைஞர்கள் துணை போகக்கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலும் தங்கள் பகுதியிலும் நண்பர்களுக்குள்ளாகவும் இளைஞர்களுக்குள்ளாகவும் குழுக்களுக்குள்ளாகவும் இருக்கின்ற சிறு சிறு மனமாச்சரியங்களை மற்றவர்கள் பயன்படுத்தி உங்களுக்குள் புகுந்து உங்களை பிரித்து தனக்கானவரை உண்டாக்கி கொள்ளுகின்ற சூழ்நிலை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது என்பதை மிக மிக கவனத்தோடு இளைஞர்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த கருத்தினை என் தலையாய பணியாக நீண்ட காலமாக மக்களோடு பயணிக்கின்ற பாபா சாஹிப் அம்பேத்கரிய வாதியாக, ஒரு பகுத்தறிவாளனாக, ஒரு பொது உடைமைவாதியாக இந்த கருத்தினை மக்களிடத்திலே பதிவு செய்கிறேன். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக AN லெமூரியர். ஜெய் பீம், வணக்கம்.